அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மூலமாக உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காலைக்கதிர் நிகழ்ச்சியில இன்னைக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய நாமத்தை குறித்து வருகிற இந்த வாக்குத்தத்தம், ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா, அவருடைய நாமம் அப்பேற்பட்ட ஒரு நாமம். ராஜாதி ராஜா என்ற நாமம் வந்து எப்படி இது அவருடைய நாமம் எழுதப்படுகிறது, வஸ்திரத்துல எழுதப்பட்டிருக்குதான். அவருடைய ஆடை நீதியின வஸ்திரம், அதுல எழுதப்பட்டிருக்கிறது என்னன்னு ராஜாதி ராஜா அப்படின்னு சொல்லி. இது என்ன அப்படி ஒரு கதை அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, மலையா தேசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள்லாம் ஒரே ஆரவாரத்தோட காத்து கொண்டிருந்தாங்களாம். ஏன்னு சொன்னா அவங்க அந்த நாட்டு சுல்தானாவை பாக்குறதுக்காக அவங்க காத்து கொண்டிருந்தாங்க. அப்படி அவங்க காத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நாடு முழுவதுமே என்னது பெரிய கோலாகலமாக டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி காத்து கொண்டிருக்கிறாங்க, உற்சாகத்தோடு காத்து கொண்டிருக்காங்க. ஏன்னு சொன்னா அவரை பாக்குறது வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான தருணம் அவங்களுக்கு வாழ்க்கையில, அவங்களுக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான தருணம். அப்போ சுல்தானா வருகிறார் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்ட உடனே மக்கள் எல்லாம் ஆரவார குரல்கள் எழுப்புறாங்க. சிலர்லாம் என்ன செய்யறாங்களாம், அப்படியே ரொம்ப சத்தம் போட்டு கத்துறாங்க, வாழ்க அப்படின்னு சொல்லலாம் வாழ்த்துறாங்க. சிலருக்குலாம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா ஆனந்த கண்ணீரே வந்துச்சாம், ஆனந்த கண்ணீரே அவங்க இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சிலர்லாம் என்ன செஞ்சாங்களாம், ஐயோ இப்பேற்பட்டவர் நம்ம பார்த்துட்டோம், நம்ம வாழ்நாள்ல எப்படியும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்களாம். ஏன்னு சொன்னா சுல்தான் வந்து பவனி வர்றது வந்து அவ்வளோ ஒரு பெரிய நிகழ்ச்சி அவங்களுக்கு. அது நடக்கிற போது அது வந்து அது என்னன்னா ஆச்சரியத்தோடு அதனுடைய ஆரவாரம் எல்லாத்தையும் கேட்கும்போது அவங்கள அறியாம ஒரு பெரிய சந்தோஷம் அவங்களை ஆட்கொள்ளுமா. இந்த நிகழ்ச்சி ஒரு மனுஷன், ஒரு ஆட்சி செய்கிற ஒரு மனுஷனை குறித்து நம்ம இப்ப பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, நீங்களே நினைச்சு பாருங்க, நம்ம தேசத்திலும் கூட ஒருவேளை முதலமைச்சரோ அல்லது பிரதமர் மந்திரியோ பிரதமரோ அது யாராவது ஒரு மந்திரியோ போகும் பொழுது என்ன செய்யறாங்க, எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு ஆர்ப்பாட்டம், இல்லை அதை பாக்குறதுக்காக நம்ம என்ன செய்யறோம், நேரத்தை கூட செலவழிச்சுட்டு முக்கியமான வேலை இருந்தா கூட அதை எட்டி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிலாம் நமக்கு ஒரு ஆசை. அல்ல ஒரு பெரிய ஒரு நடிகரை பார்க்கணும், அல்ல பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம எவ்வளவு ஒரு பிரசாதமா பேசி பிரமாதமா அதை என்ன செய்வோம், குறித்து பேசுவோம். நான் அன்னைக்கு அவர் அங்க பார்த்தேன், அந்த மால்ல அன்னைக்கு அந்த சீரியல் ஆக்டரை பார்த்தேன், இதெல்லாம் நம்ம பெருமையா சொல்லிக்கிறோம். ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிற அவரே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா, அவருடைய நாமம், அவருடைய நாமத்துல எவ்வளவு வல்லமை, அவருடைய நாமத்தை பின்பற்றினவங்க எவ்வளவு சாதிச்சிருக்கிறாங்க பாத்தீங்கன்னா, நிறைய சரித்திரங்கள், நிறைய உண்மையாக நடந்த நிகழ்ச்சிகள், நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஆனா நமக்கு ஆண்டவர் நமக்கு, ஆனா அந்த ராஜாதி ராஜாவை குறித்து நாம எப்படி பேசுறோம்? அவர் என்ன செய்ய போறாரு? வரப்போறாரு. ஒரு உலகத்துல ஆட்சி செய்யற மனுஷன் வர்றதை பாக்குறதுக்கு நம்ம எவ்வளவு பிரயாசப்படுறோம். ஆனா இன்னொரு ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தமாக அவர் வானத்தின் மத்திய மேகங்கள் திறக்கப்பட்டு என்ன செய்ய போறாரு? வரப்போகிறாரு. அந்த வரும் பொழுது எக்கால சத்தம் தொனிக்க போகுது. அந்த காட்சியெல்லாம் நீங்க மனசுல நினைச்சு பாருங்க. அதை பாக்குறதுக்கு ஆசைப்படுறீங்களா? அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, அவருடைய நாமத்தை பற்றி கொள்ளுங்க. அவருடைய நாமத்தை பற்றி கொள்ளுங்க, என்ன செய்வாங்க? ஒரு நாளும் வெட்கமடைந்து போவதில்லை அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குது. அதனாலதான் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிற படம் வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்துல பார்த்தா அது ஒரு பெரிய நிகழ்ச்சி காத்து கொண்டிருக்குது. பிரம்மாண்டமான ஒரு காலம் வரப்போகுது. அது வந்து எப்படி இருக்கும்? திருடன் வருகிற விதமா இருக்கும். திருடன் எப்படி சொல்லாம கொள்ளாம வந்து வராரோ அதே போல ஆண்டவர் வந்து நான் வரப்போறேன்றதை நமக்கு என்ன செஞ்சிருக்காரு? சொல்லியிருக்கிறாரு. நமக்கு அந்த டைம், நாழிகையும் நாளும் நமக்கு தெரியாது. ஆனா அவர் வரப்போறேன்னு சொன்னவரு உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். அப்ப நம்ம தான் என்ன செய்யணுமா? ஆயத்தமா இருக்கணும். எப்படி நம்ம உலக பிரமாண காரியங்கள் தலைவர்கள்லாம் பார்க்க நம்ம ஆயத்தப்படுத்துகிறோம், அவங்க வருவதற்கான ஏற்பாடுகள் எவ்வளவு செய்யறாங்க, எல்லாம் அதுக்கு எவ்வளவு மணி டைம் எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதே போல ஒரு ராஜாதி ராஜா வரப்போறாரு. அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்நாட்கள்ல அவருக்காக, அவரை காணுவதற்காக நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க, அதற்காக என்ன நேரத்தை செலவழிச்சிருக்கீங்க, அது எவ்வளவு பணம் செலவழிச்சிருக்கீங்க, அதெல்லாம் பார்த்தா எல்லாமே வீணானது. ஆனா என்ன அவருக்கு பிடித்த மாதிரி அவர் நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தை நம்ம செஞ்சோம்னு சொன்னா அவர் என்ன செய்யறாரு? ஒரு ஒருவரை நேசிங்க, ஒரு ஒருத்தர் அன்பாருங்க, ஒருவரை குறித்து யாரை குறித்து நீங்க என்ன செய்ய குறைவா நினைக்காதீங்க. நல்ல காரியங்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அவர் ராஜாதி ராஜாக வரும் பொழுது, கர்த்தாதி கர்த்தாவா வரும் பொழுது என்ன செய்வோமா? அவரை தரிசிக்கிற பெரிய ஸ்லாக்கியத்தை நமக்கு தருவார். ஒருவேளை நம்ம உயிரோடு இருந்தோம்னு சொன்னா என்ன செய்யலாம்? அவரை முகமுகமாய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அவர் திரளான தேவதூதர்களோடு எக்கால சத்தத்தோடு அவரு வரப்போகிறாரு. அப்படி வரப்போகிற அந்த ராஜாவை சந்திக்க நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஒருவேளை நீங்க மரித்து போனாலும், நான் மரித்து போனாலும் அதை குறித்து நம்ம கவலை இல்லை. ஏன்னு சொன்னா அந்த எக்கால சத்தம் கேட்கும் பொழுது பெரிய பாக்கியம் என்னன்னு சொன்னா மரித்தவர்களுக்கு பெரிய பாக்கியம் முதலாவது அவருடைய சத்தத்தை கேட்டு என்ன செய்யுமா? கல்லறைகள் திறக்கப்படும், அவங்கெல்லாம் எந்திரிப்பாங்க. நம்ம அன்பானவர்கள் இலக்கு கொடுத்திருப்போம்னு சொன்னா அன்னைக்கு அவங்க எழுந்திருப்பாங்க. ஒருவேளை நான் மரித்து போயிருந்தேன்னு சொன்னா அன்னைக்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு எழும்பதற்கு நான் பாத்திரவானா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தருக்குள் எப்படின்னா கர்த்தருக்குள்ள மரிச்சோம் அப்படின்னா தான் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்ப இன்னைக்கு நமக்கு வாக்கு தத்துவம்னு சொன்னா, ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாக இருக்கிற அவர் வரும் பொழுது அவரை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யணுமா? அவர் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி நம்ம நடந்து கீழ்ப்படிந்து நடப்போம்னு சொன்னா அவர் நமக்கு என்ன செய்வாரு? பெரிய பெரிய அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கார். ஏன் இதை சொல்ற அப்படின்னு சொன்னா, இது பாரு அந்த ஒரு ஊழியக்காரர் இந்த மாதிரி ஆண்டுடைய வருகை குறித்து பிரசங்கம் செஞ்சுட்டு இருந்தாராம். ஆண்டவர் வரப்போகிறாரு, அவர் வரும் பொழுது என்ன செய்யறார்? நமக்கான பரிசை எடுத்துட்டு வர்றாரு, நமக்கான கிரீடத்தை எடுத்துட்டு வர்றாரு அவரோடு கூட அப்படின்னு சொன்ன உடனே இந்த செய்தியை கேட்ட மகாராணி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இங்கிலாந்து மகாராணி என்ன செஞ்சாங்க, விக்டோரியா மகாராணி அப்படியே ரொம்ப போதர்கிட்ட சொன்னாரா, நான் வந்து அந்த ஆண்டவர் வர வரைக்கும் என்ன செய்யணும், உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கேட்டாங்களாம். ஏன்னு சொன்னா அவங்களுக்கு ஆண்டவருடைய வருகையை பார்க்கணும். இவரு ஒரு அன்பான கடவுள், இவரு ஒரு பெரிய வல்லமை உள்ள தேவன், இப்படி எல்லா காரியத்தையும் இவ்வளவு அழகா நேர்த்தியா பண்ணி சிருஷ்டித்து இருக்காங்க. இதெல்லாம் யோசித்து அந்த மகாராணி சொன்னாங்களாம், நான் அவருடைய வருகையை நான் பார்க்கணும், இவ்வளவு பிரம்மாண்டமான வருகையை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மகாராணி சொன்னாங்களாம். அப்ப அந்த போதகர் சொன்னாராம், நீ ஏன் அவருடைய, உங்களுக்கு இந்த உலகத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா சந்தோஷமா இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்குது, உங்க கீழே ஒரு நாடே இருக்குது, நீங்க ஏன் அவருடைய வருகையை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்ட்டு அந்த போதகர் கேட்டாராம். அப்ப அந்த போதகர் கேட்ட உடனே அந்த விக்டோரியா மகாராணி என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இப்பேற்பட்ட அன்பான தேவன், இப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன் மேகங்களோடு வரும்போது நான் அதை பார்த்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த கிரீடத்தை எடுத்து அவருடைய பாதத்துல வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் நான் என்ன செய்யறேன்னா அவருடைய வருகைக்கு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, அப்பேற்பட்ட அன்புள்ள ஆண்டவர் நம்ம ஆண்டவர். பெரிய மகாராணியா இருந்தாலும் சரி அவருடைய பாதத்துல வணங்கணும்னு தோன்ற அப்பேற்பட்ட வல்லமை உள்ளவர், அப்பேற்பட்ட அண்ட சராசரங்களை படைத்த தேவன், ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் அவருடைய நாமம். அந்த நாமத்தை நீங்க பற்றி கொள்ளவும், அவர் வருகையை காண நீங்க ஆசையா இருப்பீங்கன்னு சொன்னா ஜெபம் செய்வோம். மேகங்களுடனே போகிறேன், மீண்டும் வருவேன். நான் எவ்விதமாக செல்கிறேனோ அவ்விதமாக வந்து உங்களை நான் இருக்கிற இடத்துல கூட்டிக் கொண்டு செல்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த வல்லமையுள்ள தேவனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீ ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் என் நாமம் மீது நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. நீர் எப்படி இந்த உலகத்துக்கு வருவேன் என்று சொல்லி வந்து எங்களுக்காக மரித்து மீண்டும் உயிர் தெழுந்து பரலோகம் சென்றிருக்கிறீர், எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர். எங்களுடைய பாவத்துக்காக ஒவ்வொரு நாளும் நீர் பரிந்து பேசி எப்படியாவது எங்களை உம்முடைய ராஜ்யத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து நீர் இருக்கிற இடத்துல நாங்களும் வர வேண்டும் சொல்லி விருப்பப்படுகிற தெய்வம் நீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த விருப்பத்திற்கு ஆண்டவரே எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் தடையா இருக்குமானால் அதையெல்லாம் நாங்கள் விட்டு ஒழித்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்கு வருவதற்கு எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. எங்களுடைய பலவீனங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட நீங்க மன்னித்தள்ளுங்க சுவாமி. நீர் வரும் பொழுது ஆண்டவரே நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்தியான ராஜ்யத்தை பங்கு பங்கு பெறும் பெரிய ஸ்லாக்கியத்தை நீ எங்களுக்கு தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ராஜா. வல்லமுள்ள தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய நாமம் எப்பேற்பட்டதுமே நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. வல்லமையுள்ள நாமம் ஆண்டவரே, அந்த வல்லமையுள்ள நாமத்தை நாங்கள் பற்றிக்கொள்ள நீங்க கிருபை செய்யுங்க. இந்த உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, வேதனை விட்டு பின்வாங்கி போய்விடாதபடிக்கு, என்ன நடந்தாலும் வல்லமையுள்ள தேவன் எங்களோடு கூட இருக்கிறார், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இந்த முற்பிதாக்கள் எல்லாரும் எப்படி இந்த வேதாகமத்தில் இருந்தாங்களோ அதே போல நாங்களுமே பற்றிக்கொள்ள நீ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆவியின் வரத்தினால் எங்களை நிரப்புங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அநேகருக்கும் உம்முடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்த நீ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சாமி, நீர் வரும் பொழுது இந்த ராஜ்யத்தில் எங்களை நினைத்தருள வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.